ஒரே ஒரு தடவை தான் தளபதி உங்களை மேடையில் வச்சு கலாய்ச்சாரு. வருஷம் வருஷம் ஞாபகம் வச்சு அதை சொல்லி காட்டிகிட்டே வரீங்களே லோகேஷ் சார். லோகேஷ் கனகராஜ் அவர்களை பொறுத்தவரையில் தமிழ் சினிமாவோட முக்கியமான இயக்குனரில் அவரும் ஒருத்தர். லோகேஷ் கனகராஜ் இந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆகிறதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் அவரோட மேக்கிங் ஸ்டைல் தான். தமிழில் மற்ற இயக்குனர்களை தாண்டி அவர் தனக்குன்னு ஒரு வித்தியாசமான மேக்கிங் ஸ்டைலை கையில் வச்சிருக்கிறாரு. படத்தை எடுக்கிறதுல லோகேஷ் கனகராஜ் டெக்னிக்கலாக அவ்வளோ ஸ்ட்ராங். சொல்லப்போனால் ஒரு ட்ரெண்ட் செட்டர்னே அவரை சொல்லலாம். அவர் படத்தில் வர ஸ்டன்ஸு, அதில் வரக்கூடிய சவுண்ட்ஸு எல்லாமே ரொம்ப ரியாலிட்டிக்காக இருக்கணுங்கிறதுக்காக ஏற்கனவே ஃபாலோ பண்ண எல்லா மெத்தடையும் விட்டுட்டு புது மெத்தட்ஸை கையில் எடுத்திருக்கிறாரு. ஏன் சொல்லப்போனால் இவ்வளோ வருஷம் தமிழ் சினிமாவில் நடித்து தனக்குன்னு ஒரு உச்ச நட்சத்திர அடையாளத்தை பெற்றிருக்கக்கூடிய தளபதி விஜய் அவர்களுக்குமே லோகேஷ் கனகராஜினுடைய மேக்கிங் ஸ்டைலுங்கிறது ரொம்பவே வித்தியாசமாக தான் இருந்திருக்கு. அதை பழகிறதுக்கே அவருக்கு சில காலங்கள் எடுத்திருக்கு. இது அவர் மாஸ்டர் பட ஆடியோ லான்ச்சிலே சொல்லியிருப்பார். அது என்னன்னா, பொதுவாக ஒரு சீனை மேக் பண்ணுறதுக்கு முன்னாடி அதில் நடிக்கிற ஆர்டிஸ்ட்டுக்கிட்ட இதுதான் சீன், இந்த சீனில் இந்தந்த வசனமெல்லாம் தான் இருக்க போகுது அப்படின்னு ஒரு சீன் பேப்பரை கொடுக்கணும். அதை அவங்க படித்து பார்த்துட்டு ப்ரிப்பேர் ஆனதுக்கப்புறம் தான் ஷார்ட்கே ரெடி ஆவாங்க. ஆனால் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் சீன் பேப்பர் எதுவுமே இல்லாமல், சார் நீங்கள் வாரீங்க, இதெல்லாம் பண்ணுறீங்க, இதெல்லாம் பேசுகிறீங்க அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு போக தளபதி விஜய் அவர்களுக்கு ஒன்றுமே புரியாமல் 2-3 நாள்லேயே வெறுத்து என்னால் முடியலை, நான் வீட்டுக்கே போகிறதா ரொம்பவே குழந்தைத்தனமாக சொல்லியிருப்பார். மேடைகளில் இது ரொம்ப விளையாட்டுத்தனமாக அந்த வார்த்தையை அவர் பயன்படுத்தியிருந்தாலுமே கூட ஆன் ஸ்பாட் ஷூட்டிங்கில் அது எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும். அது கண்டிப்பாக வேணும், அது எனக்கு மட்டும் இல்லை மொத்த யூனிட்டுக்குமே சீன் பேப்பர் ரெடி பண்ணி கொடுத்துருங்க, அதை எல்லாருமே ஃபாலோ பண்ணிக்கிட்டும், அப்போ தான் அது கரெக்டாக இருக்கும்னு தன்னோட ஸ்டைலுக்கு லோகேஷ் கனகராஜே மாற்ற வச்சிருப்பார். விஜய் அவர்கள் சொன்னதுக்கப்புறமா சீன் பேப்பருங்கிற மெத்தடுக்குள்ளேயே அப்போ தான் லோகேஷ் கனகராஜ் போனது மட்டும் இல்லாமல் டெய்லி காலையில் வந்ததுமே விஜய் சாரை பார்த்த அடுத்த நிமிஷம் sir scene paper sir, sir scene paper sir அப்படின்னு ஒரு வித்தியாசமான டோனில் கொடுத்துருக்கிறாரு. இதையுமே விஜய் அவர்கள் மாஸ்டர் பட ஆடியோ லான்ச்சில் இவன் நிஜமாவே சீன் பேப்பர் தான் கொடுக்குறானா இல்லை நம்மளை கலாய்க்கிறானா அப்படின்னு தெரியல அப்படிங்கிற வார்த்தையுமே அட்ரஸ் பண்ணியிருப்பார். இப்போ அதுக்கேற்ற மாதிரியே ஒவ்வொரு வருஷமும் மாஸ்டர் படம் வெளியான அந்த நாள் 4 years of master அப்படின்னு நிறைய பேர் மாஸ்டர் படத்தில் தங்களுக்கு இருந்த அனுபவத்தையும் விஜய் அவர்கள் கூட எடுத்துக்கிட்ட புகைப்படத்தையும் பகிர்ந்து தொடர்ச்சியாக போஸ்ட் போடுறது வழக்கமாக வந்துக்கிட்டே இருக்குது. அப்படி இந்த கடந்த 4 வருஷத்தில் லோகேஷ் கனகராஜ் போட்ட போஸ்ட் எல்லாத்துலேயுமே விஜய் அவர்கள் கூட நிற்கிற மாதிரி போஸ்ட்டு தான் போட்டிருந்தாரு. அதில் என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்களா, எதுலேயுமே நார்மலாக விஜய் அவர்கள் கூட எடுத்துக்கிட்ட ஃபோட்டோ இல்லவே இல்லை. அந்த எல்லா ஃபோட்டோலையுமே ஒரு சீன் பேப்பரை கையில் வச்சுக்கிட்டு அதை தளபதி விஜய் அவர்கள்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி தான் எல்லா ஃபோட்டோஸும் இருந்துச்சு. இதை பார்த்த நெட்டிசன்கள் ஒரே ஒரு தடவை மேடையில் சீன் பேப்பர் எனக்கு கொடுக்க மாட்டான்னு சொல்லி கலாச்ச ஒரே காரணத்துக்காக ஒவ்வொரு வருஷமும் வேறு வேறு மாதிரி சீன் பேப்பரை வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரியான ஃபோட்டோவை போட்டுக்கிட்டே இருக்கீங்களே, இதே மாதிரி இன்னும் எத்தனை ஃபோட்டோ வச்சுருக்கிறீங்க, எத்தனை வருஷத்துக்கு இதே ட்ரெண்டை ஃபாலோ பண்ண போகிறீங்க அப்படின்னு கிண்டல் பண்ணிட்டு வராங்க. இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் அவர்களை பொறுத்தவரையில் தளபதி விஜய் அவர்கள் அன்றைக்கி மேடையில் சொல்லும் போதும் அதை ரொம்பவே ஃபன்னாக தான் எடுத்துக்கிட்டாரு. இப்போ அதை ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரியான போஸ்ட்டுகளை அவர் போட்டிருந்தாலுமே கூட அதையும் அவர் ஃபன்னான மெத்தடில் தான் பண்ணியிருப்பார். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். இது மாதிரியான மோர் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.